இப்போ பார்த்தோன்னா நம்ம முத்து வந்து காரும் வாங்கிட்டு வந்துடுறாரு, லைசன்ஸுமே வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. செம்ம டென்ஷனில், இல்லைப்பா இது வந்து யாரோ வேணுமணிக்கே பண்ணியிருக்காங்க, காரில் அந்த இதை ஓப்பன் பண்ணி அந்த வயரை கட் பண்ணியிருக்காங்க, கார் சாவி இங்கே வீட்டிலேருந்து எப்படி போயிருக்கும் அப்படின்ட்டு அவராக யதார்த்தமாக பேசுகிறாரு நம்ம முத்து. இந்த ரோகிணி வாய் சும்மா இருக்கா, நானா காரை சாவி எடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உடனே நம்ம மீனா அப்படி சொன்னாங்க, உங்களை சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாங்க. உடனே ரோஹிணி சொன்னாங்க, ஆயிரத்தெட்டு பிரச்சனை, எங்கள் அத்தை வேற என் என் கூட சண்டை போட்டிருக்காங்க, இதில் எப்படி வீட்டில் இருக்க ஆணியில் இருக்க சாவி எடுத்து போய் நான் திறந்தேன்னு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு முத்து, இது சாவி ஆணிலேருந்து எடுத்து நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு டவுட்டு அதிகமாகவே ஆயிடுச்சு. முத்து என்ன சொன்னாங்கன்னா, மீனாட்ட வேறு யாருமே இல்லை மீனா, ரோஹிணி தான், யாரோ செட்டப் பண்ணிக்காங்க, இந்த கேமராவில் போட்டு பார்த்தா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்ல சொல்ல இங்கே ரோஹிணிக்கு வயித்தவே கலக்குது. இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் அந்த பார்லர் அம்மா ஏன் பண்ணுது, அவ்வளோ பண்ணுறதுக்கு தைரியம் இல்லையே, யாரும் அந்த அம்மா பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.